ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்காகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்காகவும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காரு. இதில் சோகமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு முடிவுகளுக்காகவும் அமெரிக்க மக்களே இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமா அவர் உண்மையாவே அமெரிக்காவுக்கு அதிபரா இல்லை இந்த ரெண்டு நாடுகளுக்கான அதிபரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அமெரிக்காவை நான் சிறந்த நாடா ஆக்குறேன் அப்படின்னு சொன்ன டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு தன்னுடைய சொந்த நாட்டு மக்கள் தலையிலேயே மிகப்பெரிய அளவுக்கு மண்ணை வாரி போட்டிருக்காரு. ட்ரம்பினுடைய இந்த ரெண்டு அறிவிப்புல இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு தொடர்பு படுத்தியிருக்கு. ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, இந்தியாவுக்கு என்ன அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, ஒருவேளை இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், இந்த காணொலியை நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்தியாவுக்கு கூடுதலாக 25% வரியை நாங்கள் விதிக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் ஏற்கனவே அறிவிச்சிருந்த அந்த வரி விதிப்பு இன்றைக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதியிலிருந்து அமலாகுது. இந்த கூடுதலான 25% வரி விதிப்பு அப்படின்றது ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமலாகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் ஒரு சின்ன விதிவிலக்கு என்ன கொடுத்திருக்காருன்னா, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய இந்திய பொருட்களினுடைய அடிப்படை தேவைகள் பொருட்கள் இருக்கும் இல்லையா, சாப்பாடு மாதிரியான விஷயங்கள், அதற்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒரு வரி விதிப்புக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒன்று, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா அதிக அளவுக்கு எண்ணெயை இறக்குமதி பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, கடந்த 3 ஆண்டுகளாகவே இந்தியா தொடர்ச்சியான கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடந்த ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்திலையுமே பல்வேறு விதமான மாற்று கருத்துக்கள், குறிப்பாக இந்தியா கிட்ட நீங்கள் இந்த ஆயிலை வாங்காதீங்க ரஷ்யா கிட்ட இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போயெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு இது ஒரு பேசு பொருளாகவோ மிகப்பெரிய அழுத்தமோ இந்தியாவுக்கு கொடுக்கல. ஆனால் இப்போ கொடுக்கறதுக்கான ஒரு காரணத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில 2030க்குள்ள 500 பில்லியன் அமெரிக்க டாலர் ஒரு இலக்கா வச்சிருந்தாங்க. அதுல அமெரிக்காவினுடைய அந்த விவசாய பொருட்கள் இருக்கு இல்லையா, அது அதிக அளவுக்கு இந்தியாவுக்கு வர வைக்கணும். அது மட்டும் இல்லாம அதற்கு வரி விலக்கும் கொடுக்கணும் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான ஒரு அழுத்தமாக இந்தியா கிட்ட இருக்கு. ஆனால் இந்தியா வந்து இந்த விஷயத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கவே இல்லை. அதற்கான காரணம், அமெரிக்காவினுடைய விவசாய பொருட்கள் இந்திய சந்தைக்கு வந்ததுன்னா அது இந்திய விவசாயிகளுக்கே மிகப்பெரிய அளவுக்கான பேரழிவை ஏற்படுத்தும், விலை வந்து அதிக அளவுக்கு குறையும். இதனால நம்ம நாட்டுக்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வீழ்ச்சியும் சரி, அல்லது விவசாயிகளினுடைய தற்கொலையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிக அளவுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ஆபத்தெல்லாம் நினைவில் வச்சு தான் இந்திய அரசாங்கம் இந்த விஷயத்துக்கு அனுமதிக்கவே இல்லை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேலே இப்போ கூடுதலாக 25%, மொத்தமாக 50% வரியை விதிச்சிருக்காரு. சரி, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத ஏன் அமெரிக்கா ஒரு குற்றமாக சர்வதேச அளவில் வைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே உக்ரைன் மற்றும் ரஷ்யா போர் தீவிரமாக நடந்துக்கிட்டே இருக்கு. ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுக்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படுது. அதனால ரஷ்யா மேலே நிறைய பொருளாதார தடைகளை அமெரிக்கா வச்சுக்கிட்டே வந்தாங்க. இந்த நிலையில தான் ரஷ்யா கிட்ட இருந்து எந்த விதமான பண உதவி போகக்கூடாது அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய ஒரு பாயிண்டா இருக்கு. குறிப்பா ரஷ்யா இந்த அளவுக்கு உக்ரைன் அழிச்சுக்கிட்டே இருக்காங்க, அது இந்தியா கொடுக்கிற பணத்தின் மூலமாகத்தான் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ரஷ்யாவினுடைய நோக்கம் இந்த ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுகளையுமே வந்து கைப்பற்றுவது தான் அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கு. நேற்று ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஜிஓவிலேயே வந்து அமெரிக்க நாட்டினுடைய பாதுகாப்பை மையப்படுத்தியுமே இந்த வரி விதிப்பை நான் விதிக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தார். ஏன் இந்த ஒரு வார்த்தையை குறிப்பாக ட்ரம்ப் பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்னன்னா, ஏற்கனவே பல நாடுகளுக்கு விதிச்சிருந்த இந்த வரி விதிப்பை வந்து அமெரிக்காவினுடைய நீதிமன்றமே மிகப்பெரிய அளவுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த வரி விதிப்பையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. குறிப்பாக அமெரிக்காவுக்கு ஏதாவது பாதுகாப்பு பிரச்சனை ஏற்பட்டால் மட்டும்தான் இதை பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து ஒரு நிபந்தனையாக அந்த சட்டத்தில் இருக்கு. இந்த நிலையில தான் இந்த ஒரு காரணத்தை பயன்படுத்தி இன்னைக்கு இந்தியா மேல இப்படி ஒரு வரி விதிப்பை விதிச்சிருக்காங்க. சரி, இந்தியாவுக்கு இந்த வரி விதிப்புனால முதல்ல அமெரிக்காவுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும்னா, இந்தியாவிலிருந்து போகக்கூடிய அந்த பொருட்களினுடைய விலை அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய வியாபாரிகளுக்கு ரொம்பவே குறைவாக கிடைக்கும். அது வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை மற்ற சில பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாமே குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு அமெரிக்காவில் அவங்க விற்கிறாங்க. ஸோ அவர்களுக்கான லாபம் அப்படின்றது இதன் மூலமாக குறையும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு இதனால் ஏற்படும். ஏற்கனவே இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பொருட்களினுடைய விலை வந்து இதற்கு முன்னாடி கம்மியாக இருந்தது. இப்போ அதற்கான பாதிப்புகள் அப்படின்றது அமெரிக்கர்கள் தலையில தான் விழும். இது நம்பர் 1.
அடுத்ததாக இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னா, அந்நிய செலாவணி இதற்கு மேலே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த அளவு அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் கோடியா இருக்கு. இப்போ ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பின் மூலமா கிட்டத்தட்ட ஒரு 30-40% குறைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் வந்து பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. குறிப்பா அதிக அளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறது MSME தொழில்களாக இருக்கட்டும், அல்லது விவசாயமா இருக்கட்டும், பால் மற்றும் பண்ணை தொடர்பான பொருட்களாக இருக்கட்டும், இல்லை இயந்திர உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், மின் சாதன பொருட்களாக இருக்கட்டும், அல்லது ரத்தினங்கள் மற்றும் நகைகள், இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பா ட்ரம்ப் எந்த நேரத்தில் இந்த வரி விதிப்பை விதிச்சிருக்காருன்னா, ஆகஸ்ட் 25ஆம் தேதி 6வது கட்ட பேச்சுவார்த்தையாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக வேண்டிய சூழல்ல இப்படி ஒரு வரி விதிப்பை ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இஸ்ரேலை வந்து பாதுகாக்கிறதுக்காக அமெரிக்கா ஒரு விஷயத்தை சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, ஈரான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கின 6 இந்திய நிறுவனங்களுக்கு வந்து அமெரிக்கா தடையை விதிச்சிருக்காங்க. இதற்கான காரணம், எப்படி ரஷ்யா மேல உக்ரைனுக்கு எதிராக அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்களோ, அதே மாதிரி தான் இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் எதிராக செயல்படுது அப்படின்ற அதே ஒரு குற்றச்சாட்டை வச்சு இந்தியாவினுடைய 6 நிறுவனங்கள் மேல ஒரு தடையை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. சரி, இவ்வளவு அக்கறை இருக்கக்கூடிய, அதாவது உக்ரைன் மேலையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மேலையும் இந்த அளவுக்கு அக்கறை இருக்கக்கூடிய அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து எதுவுமே வாங்கலையா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. ஏன்னா நேற்று இந்தியாவினுடைய ANI reporter வந்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்குற கச்சா எண்ணெயை ஒரு குற்றமாக்குற அமெரிக்கா எதற்காக நீங்க யுரேனியமா இருக்கட்டும் அல்லது சில வேதிப்பொருட்கள் ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க வாங்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், எனக்கு இதை பத்தி தெரியாது, உங்ககிட்ட நான் அப்புறம் வரேன் அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தார். கிட்டத்தட்ட 28,000க்கும் அதிகமான பொருட்களை ரஷ்யா கிட்ட இருந்து அமெரிக்கா வாங்குறாங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம், இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற அந்த கச்சா எண்ணெயினுடைய அளவு வந்து வெறும் 4 லட்சம் கோடி மட்டும்தான். அதுவே சீனா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெயினுடைய அளவு கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி. இப்போ இந்தியாவினுடைய நிறுவனங்கள் 6 நிறுவனங்கள் வந்து ஈரான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு தடை பண்ண அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்தும் ஈரான் கிட்ட இருந்தும் தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்குற சீனா மேல எந்த விதமான நடவடிக்கையும் அமெரிக்கா எடுக்கல. அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழும் இல்லையா? அதற்கான காரணம், அமெரிக்காவினுடைய அந்த இராணுவ பாதுகாப்பு உபகரணங்களுக்காக கேலியம் அப்படின்ற ஒரு கனிம வளத்தை பயன்படுத்துவாங்க. அதை சீனா கிட்ட இருந்து தான் அமெரிக்கா அதிகமாக வாங்குறாங்க.
ஆனால் சீனா மேலே பெரிய அளவுக்கான வரி விதிப்பை அமெரிக்கா செய்யவே இல்லை. செஞ்சாங்க எப்போனா ஏப்ரல் மாதத்தில் அமெரிக்கா சீனாவுக்கு எதிராக ஒரு வரி விதிப்பை விதிச்சாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனா ஒரு வரி விதிப்பை விதிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டு நாடுகளுமே பரஸ்பரமாக அதிக வரி விதிப்பு செய்ய செய்ய அமெரிக்காவுக்கு தான் இது பிரச்சனையாகும் தெரிஞ்ச உடனேயே 30% வரி விதிப்பை நம்ம விதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கைக்கு வந்தாங்க. ஆனால் இப்போ இந்தியா தான் ஆசியாவிலேயே அதிக வரி விதிப்பு இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்காங்க. இதன் மூலமாக இனி இந்தியாவுக்கு வர வேண்டிய சில ஆர்டர்ஸ் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லேருந்து அதிக அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. குறிப்பாக ட்ரம்ப் அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புக்கு அப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இந்திய அரசின் மீதான விமர்சனத்தை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா கடந்த 3 மாதங்களாகவே இந்தியா வந்து சரியான முறையில் அமெரிக்கா கிட்ட அணுகலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் இந்த வரி விதிப்பினால குறிப்பாக தமிழ்நாட்டிலையுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளும் அதிக அளவுக்கு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து அதிக அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இதன் மூலமாக குறிப்பாக ஏற்கனவே ஜிஎஸ்டினால நிறைய பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இந்த ஒரு வரி விதிப்பினாலையும் தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படுது. ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.